மாண்புமிகு மரியாதைக்குரிய ஓ பன் பன்னீர்செல்வம் ஐயா அவர்களுக்கு அஹ், ஒரு வேண்டுகோள். நீங்கள் இரண்டு முறை தமிழக முதல்வராக இருந்திருக்கிறீர்கள். அதனால் எங்களது ஒட்டுமொத்த தமிழக மக்கள் சார்பாக ஒரு பணிவான வேண்டுகோள். மத்திய அரசு நமக்கு தர வேண்டிய நிதிகளை தருவதே கிடையாது. ரயில்வே திட்டங்கள் கொஞ்சம் நிதியை கொடுத்துட்டு இன்னும் முழுமையாக கொடுக்கல. புயல், மழை, வெள்ளம் பாதிக்கப்பட்டதற்கு நிதி முழுமையாக கொடுக்கவில்லை. பாராமுகம் காட்டி வருகிறது. குஜராத், ஆந்திரா, பீகார் போன்ற மாநிலங்களுக்கு கேட்பதை கூடுதலாகவே கொடுக்கிறது. நூறு நாள் மகாத்மா வேலை அஞ்சு மாதமாக பார்க்கின்றனர். தினமும் பேங்க் சென்று சென்று ஏறி இறங்கி திரும்பிய வண்ணம் உள்ளனர். உங்களுக்கு மோடிஜி, அமித்ஷாஜி, ராஜ்நாத் சிங்ஜி போன்றவர்களுடைய நல்ல தொடர்பில் இருக்கிறீர்கள். நீங்கள் இந்த நூறு நாள் வேலைக்கு உரிய நிதியை உடனே வழங்குமாறு அறிவுறுத்த வேண்டும். மரியாதைக்குரிய மேதகு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தமிழகத்தில் ஒரு பிஜேபி அரசியல் அரசியல்வாதி போல் நடந்து கொள்கிறார். தமிழக தமிழகத்தில் ஏற்படும் பட்ஜெட் திட்டங்களை மத்திய அரசின் பார்வைக்கோ ஜனாதிபதி பார்வைக்கோ பார்வைக்கோ அனுப்பாமல் காலம் தாழ்த்தி வருகிறார். தமிழ்தாய் வாழ்த்தை திறந்தாழ்த்தி பேசுகிறார். இதையெல்லாம் நீங்கள் வேடிக்கை பார்க்காமல் தட்டி கேட்க வேண்டும். நீங்களும் உங்களுடைய தொண்டர்களும் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் ஓங்கி குரல் எழுப்ப வேண்டும். நமக்கு கிடைக்க வேண்டிய நிதிகளை திரும்ப திரும்ப வலியுறுத்துக. இந்த நூறு நாள் வேலைக்கு மக்கள் பசியும் பட்டினியுமாக கிடக்கிறாங்க. இந்த நூறு நாள் வேலைக்கான நிதியை உடனே வலியுறுத்துமாறு மத்திய அரசை நீங்கள் கோரிக்கை வைக்க வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு மிக பணிவோடு விடைபெறுகிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் அனைவருக்கும் அனுப்புங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ சங்கிலி தொடர் போல் போகணும். நீங்கள் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அந்த லிங்க் நம்பரை அடுத்தவர்களுக்கு அனுப்பணும். அடுத்தவங்க அந்த லிங்க் நம்பரை அடுத்தவர்களுக்கு அனுப்பினா நூற்றி நாற்பது கோடி மக்கள் மத்தியில் ரீச் ஆனால் தான் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு தமிழ் தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் ஒரு புரட்சியை ஏற்படுத்த முடியும். நன்றி, வணக்கம்.